நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் இடைவிடாது ஜபித்து இன்னல் தீர்க்க உதவும் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குருவணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவாயூர் இந்த பெயரை கேட்டவுடனே குட்டிக்கண்ணனும் அவர் செய்த லீலா வினோதமும் தான் ஞாபகம் வரும். அந்த கண்ணனின் மேல் அளவற்ற பக்தி செலுத்திய ஒருவர் பூந்தானம். அவர் கண்ணன் மீது ஏராளமான பாடல்களை பாடியிருக்கிறார். அதில் மணிமகுடமாய் திகழ்வது ஞானப்பான எனும் பாடல். மிகவும் அருமையாக அழகாக மலையாளம் தெரியாதவர் கேட்டாலும் கூட மனதில் ஆழமாக சென்று பதியும் அளவு அவர் இயற்றிய கவிதையை பி. லீலா அவர்கள் பாடி பதிவு செய்துள்ளார். பூந்தானம் அவரது மகன் இறந்தவுடன் துயருற்று தவிக்கையில் குருவாயூரப்பன் பக்தி ஒன்றே இதிலிருந்து மீளும் வழி என்று உணர்ந்து எல்லா துக்கங்களையும் போக்கும் அற்புத வழியை உலகுக்கு காண்பிக்கிறார். உன்னி கிருஷ்ணன் மனதில் களிக்கும்போள் உன்னிகள் மற்ற வேணுமோ மக்களாய் என்கிறார். குருவாயூர் கண்ணனே குழந்தையாக ஆன பிறகு வேறு குழந்தையும் வேண்டுமோ என்று கேட்கிறார். பூந்தானம் இடைவிடாது நாம சங்கீர்த்தனம் செய்து பாடல் பாடியபடியே இருந்தார். அதுதான் நம் பிறவி பிணி தீர்க்கும் மருந்து என்பதை உணர்ந்து கண்ணனை குறித்து அனைத்தையும் எழுதினார். ஒரு நாள் வைகுண்டம் பற்றி எழுத வேண்டும். எப்படி கண்ணால் காணாததை எழுதுவது? குறைவாக ஏதேனும் எழுதிவிட்டால் என்ன செய்வது என்று வருந்தி குருவாயூரப்பனை வணங்கி உறங்கச் செல்கிறார். தூக்கத்தில் கனவு வந்தது. அக்கனவில் அழகிய விமானம் வருகிறது. அதிலிருந்து இருவர் வந்து பூந்தானத்தை விமானத்தில் ஏற்றி வைகுண்டம் அழைத்துச் செல்கின்றனர். பிரமிப்புடன் இரு கரம் கூப்பி வணங்கி அனைத்தையும் பார்த்தவரை பகவான் சன்னதிக்கும் அழைத்துச் செல்கின்றனர். மிகுந்த பேரானந்தமடைந்த பூந்தானம் மீண்டும் பூமிக்கு அவ்விருவர்களால் கொண்டு வந்து விடப்படுகிறார். கொண்டு வந்து விட்டுவிட்டு வந்த இருவரும் அவரை வணங்கி, குருதேவா, நாங்கள் சென்று வருகிறோம் என்கின்றனர். அவர்கள் நமஸ்கரித்தவுடன் நடுநடுங்கிப் போன பூந்தானம், நீங்கள் தேவலோகவாசிகள், நான் எப்படி சாதாரண மனிதன் உங்களுக்கு குருவானேன் என்று கேட்க, அவர்கள் இருவரும், நாங்கள் பலாமரங்களாக உங்கள் வீட்டு வடக்கு முற்றத்தில் இருந்தவர்கள். 6 மாதத்திற்கு முன் மரங்கள் விழுந்துவிட்டது உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறோம்.
மரமாகிய நாங்கள் நீங்கள் அனுதினமும் வாசிக்கும் நாம சங்கீர்த்தனத்தை கேட்டு அப்புண்ணிய பலனால் இதோ இப்படி வைகுண்டவாசிகளாக மாறினோம் என்று கூறி மீண்டும் நமஸ்கரித்தனர். திடுக்கிட்டு கண்விழித்த பூந்தானம் பலாமரங்கள் விழுந்தது அவருக்கு நினைவுக்கு வந்தது. தெய்வநாமத்தை கேட்பதால் உண்டாகும் பலனை உணர்ந்ததால் முன்பை விட அதிதீவிரமாக கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்டு இறைநாம ஜபத்தை பாடல்களாக பாடி பக்தியை பரப்பினார். அவர் கூறுகிறார், ஒரே ஒரு முறையாவது வாழ்வில் இதை கூறுங்கள், அல்லது செவியால் கேளுங்கள், அல்லது கேலி பேசி விளையாட்டாகவாவது கூறுங்கள், அல்லது மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காகவாவது இதை பாடுங்கள், அல்லது எனக்குத்தான் தெரியும் என்றாவது பாடுங்கள். எப்படியேனும் ஏதேனும் ஒரு விதம் இதை பாடினால் இறையருள் கிட்டுவது திண்ணம் என்கிறார். அவர் கூறிய அந்த வரிகள்: கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணாகரே அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணாகரே. கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணாகரே அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணாகரே. மீண்டும் கிருஷ்ண கிருஷ்ணா முகுந்தா ஜனார்தனா கிருஷ்ண கோவிந்த நாராயணாகரே அச்சுதானந்த கோவிந்த மாதவா சச்சிதானந்த நாராயணாகரே. இதுதான் அந்த வரிகள். இடைவிடாது எப்பொழுதும் இந்த நாம ஜபத்தை செய்து இனியும் பூமியில் பிறக்காமல் முக்தி கதி பெற வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.